இந்த திக்ரை 70 தடவைகள் ஓதுவோம். இந்த திக்ரை நாம் 70 தடவைகள் ஓதுவதன் மூலமாக நாம் அல்லாஹ்விடத்திலே நம்முடைய பாவங்களுக்காக அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு தேடுகின்றோம். அதே போன்று அல்லாஹ்வினுடைய கருணையை நாம் இந்த துஆவிலே அல்லாஹ்விடம் கேட்கின்றோம். அல்லாஹ்வினுடைய உதவியை பெற்றுத் தரக்கூடிய மிகச்சிறந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் கண்ணியமான ஒரு மாதத்திலே இருந்து கொண்டிருக்கின்றோம். அதுதான் ரஜபுடைய மாதம். இந்த ரஜபுடைய மாதத்தில் முதலாவது ஜும்ஆவுடைய நாளை அடைந்திருக்கின்றோம். இந்த திக்ரை 70 தடவைகள் ஓதுவோம். மிகச் சிறந்த ஒரு திக்ராக இருந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேடக்கூடிய ஒரு திக்ர், அதே போன்று அல்லாஹ்வினுடைய கருணையை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு திக்ர், அல்லாஹ்வினுடைய உதவியை பெற்றுத்தரக்கூடிய ஒரு திக்ர். இந்த திக்ரை ஓதுவோம். ஜும்ஆவுடைய நாளில் துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒரு நேரம் இருக்கின்றது என்று கூறினார்கள் அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அது எந்த நேரம் என்பது பற்றி இமாம்களுக்கிடையே பல கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அதிகமான இமாம்களினுடைய கருத்து அது அசருக்கு பின்னால் உள்ள நேரம் என்பதாகும். சில இமாம்களினுடைய கருத்து அது ஃபஜ்ருக்கு பின்னால் உள்ள நேரம் என்பதாகும். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த எல்லா நேரத்திலும் நாம் அல்லாஹ்விடத்திலே துஆ பிரார்த்தனைகளில் ஈடுபடுவோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய துஆக்களையும் ஏற்றுக்கொண்டு நாம் கேட்ட விடயங்களை அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படுத்தி தருவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஜும்ஆவுடைய நாள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சூரியன் உதிக்கக்கூடிய நாட்களில் மிகச்சிறந்த நாள் ஜும்ஆவுடைய நாள் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த துஆவை, இந்த திக்ரை 70 தடவைகள் நாம் ஓதுவோம். என்ன திக்ர் என்றால், அல்லாஹும்ம ஃபிர்லி வர்ஹம்னி வதுப் அலைய, அல்லாஹும்ம ஃபிர்லி வர்ஹம்னி வதுப் அலைய என்று வரக்கூடிய இந்த திக்ரை நாம் 70 தடவைகள் ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம்.